ஹாய் அனைவருக்கும் வணக்கம் கேமலத்தா ஸ்ரீராமல் வாங்க விடியக்குள்ள போகலாம் ஒரு விவசாய பாட்டை போகிறேன் விவசாய மக்களுக்கு இந்த பாட்டை நான் பாடி அவங்கள மழி வைக்கலான் இருக்கிறேன் அவங்க அவங்களுக்கு நாம் உறுதுணையாக இருப்போம் எப்பொழுதும் பாடலாமா விவசாயி விவசாயி கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி முன்னேற்ற பாதையிலே மனசவைத்து முழு மூச்சாய் அதற்காக தினமுழைத்து முன்னேற்ற பாதையிலே மனசவைத்து முழு மூச்சாய் அதற்காக உழைத்து மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ மண்ணிலே முத்தெடுத்து வாழ வழங்கும் குணமுடையோன் விவசாயி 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 என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில் ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில் என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில் ஏன் வேண்டும் வெளிநாட்டில் ஒழுங்காய்ப்பாடுபடு அயல்நாட்டில் உயரும் உண்மதிப்பு வெளிநாட்டில் விவசாயி விவசாயி கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி பென்றும் வேற்றுமையாய் கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையாய் கருப்பென்றும் சிவப்பென்றும் வேற்றுமையாய் கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையாய் பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி உழைத்தால் பெருகாதோ சாகுபடி விவசாயி விவசாயி இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி எத்தனையோ கட்சிகளின் எண்ணப்படி இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி எத்தனையோ கட்சிகளின் எண்ணப்படி பறக்க வேணும் எங்கும் ஒரே சின்ன கொடி பஞ்சம் இல்லை எனும் அண்ண கொடி பஞ்சம் இல்லை எனும் அண்ண கொடி விவசாயி விவசாயி கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி நன்றி வணக்கம்